Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, Sivakasi யிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 2025. இந்த 2025 கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இதில் நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நேர்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா அது குரு பகவான். வருஷம் வருஷம் குரு பகவான் என்ன பண்ணுவார், ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடந்து போவார். அப்போ இந்த 2025 குரு பகவான் எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு வரப்போறாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அதாவது ரிஷப ராசியில இருந்து குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள கரெக்டாக மே மாதம் 14ஆம் தேதி குரு பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலத்தை ஆரம்பிக்கிறார். குரு பகவான்னா நமக்கு ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு? குரு பெயர்ச்சி என்றால் ஏன் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? குரு பகவான் வந்து இயற்கையாகவே அவர் ஒரு சுப கிரகம். அதனால தான் குரு பெயர்ச்சியை பார்த்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். குரு பெயர்ச்சியான நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வந்துடும், மிகப்பெரிய முன்னேற்றம் வந்துடும் சொல்லி எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த குருவானவர் தன்னுடைய ராசியில, அதாவது எந்த ராசியில அமர்றாரோ அந்த ராசிக்காரனுக்கெல்லாம் நன்மை செய்கிறாரா அல்லது அவருடைய பார்வை மூலமாக நன்மை செய்கிறாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சுபகிரகமான குரு பகவான் தன்னுடைய பார்வை மூலமாகவே அனைவருக்குமே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் என்று எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். குரு பகவானுக்கு மிகவும் பிடிச்ச கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர். அப்போ இந்த குரு பெயர்ச்சி அன்று நீங்கள் அனைவரும் மஞ்சள் வஸ்திரம் குரு பகவானுக்கு வாங்கி கொடுக்கலாம். அல்லது வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாரெல்லாம் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறாங்களோ அவங்க கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைவாங்கிறது உண்மை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச உங்களுடைய வீட்டில் உள்ள நபர்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், யாராச்சும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த ட்ரெஸ் போட்டால் பிடிக்குன்னா என்ன பண்ணுவீங்க? அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காண்டி அந்த ஆடையை நீங்கள் கட்டாயமாக போடுவீங்க பார்த்தீங்களா? ஸோ அதே மாதிரி தான் குரு பகவானுக்கு பிடித்த மஞ்சள் கலரை யாரெல்லாம் வியாழக்கிழமை கரெக்டாக அணிகிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பது உறுதியாக சொல்ல முடியுங்க. சரி, ஓகே. இப்போ நான் மஞ்சள் கலர் ட்ரெஸ் போடுறேங்க. அதுக்கடுத்து குரு பகவானுக்கு பிடிச்ச மாதிரி நான் வேறு என்னென்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கொண்டக்கடலை நம்ம வந்து வியாழக்கிழமை வீட்டில் வந்து கொண்டக்கடலை விற்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பர். கொண்டக்கடலைங்கிறது பார்த்திங்கன்னா தானியத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அற்புதமான தானியம், நம்மளுடைய உடல் ஊட்டச்சத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தானியம். ஸோ அதை வந்து நீ கரெக்டாக வியாழக்கிழமை கொண்டக்கடலை வச்சு வீட்டை சாப்பிட்றது அல்லது கொண்டக்கடலை மாலை வந்து கோர்த்து நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு நீங்கள் அணிவது உங்களுடைய வாழ்க்கையில் என்ன எதிர்பார்க்கீங்களோ அது அப்படியே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதே போல் ரத்தினக்கல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு பகவானுடைய ரத்தினக்கல் என்ன பார்த்தீங்கன்னா புஷ்பராகம். புஷ்பராகம் ரத்தினக்கல்லை வந்து ஒரிஜினல் புஷ்பராகம் அணியணும். சும்மா அந்த கடையில் விற்கிற ஒரு 100 ரூபா 500 ரூபா ரத்தினக்கல் அணிஞ்சேன் எனக்கு ஏன் மாற்றம் வரல அப்படின்னு சொல்லி யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னா நம்ம எது ஒரிஜினலாக இருக்கோ அதுவே நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரிஜினலான ரிசல்ட்டையும் கொடுக்கும். அதை வந்து டூப்ளிகேட்னா நமக்கு அதே மாதிரி எதிர்மறையான ஆற்றலை கிடச்சிரும். ஸோ அதனால் ஒரிஜினல் புஷ்பராகம் போட்டவர்களுக்கு வாழ்க்கையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியான ஒரு செயல்பாடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவானுடைய ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு பலமாக இருக்குன்னு ஆசைப்பட்டால், ஒன்று மாதத்துக்கு ஒரு தடவை யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை யானை முடி வந்து தங்க மோதிரத்தில் போட்டுக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். யானை முடியை வந்து தங்க மோதிரத்தில் அணிந்தவர்களுக்கு குரு பகவானுடைய முழு ஆசீர்வாதம் கிடைக்குங்கிறத நாங்கள் இயல்பாகவே பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கு நேரடியாக கஸ்டமர் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் யானை முடி வந்து தங்க மோதிரத்தை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம், பூஜை பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க லைஃப்பில் ரொம்ப ரொம்ப குரு ஆதிக்கம் பெற்று ரொம்ப சூப்பரான ரிசல்ட் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் கட்டாயமாக இந்த ஒரு வருஷத்துக்குள்ள 3 முறை குரு தன்னுடைய செயல்பாடுகளை மாத்துறாரு பார்த்தீங்களா. இந்த காலகட்டங்களில் எந்த கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப குருவின் ஆதிக்கம் இன்னும் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது திருச்செந்தூர் முருகன் கோவில் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்மளுடைய 12 ராசி நேயர்களுக்குமே இது வந்து பொருந்தும். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் வந்து புதன்கிழமை நைட்டு போய் தங்கி அன்று வந்து பள்ளியறை பூஜையை பார்த்துட்டு மறுநாள் காலையில் வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை, அந்த பூஜையை வந்து கரெக்டாக பார்த்தவங்களுக்கு சம வாழ்க்கைங்க. குரு பகவானுடைய அப்படியே ஃபுல் ஆற்றல் நம்மளுடைய திருச்செந்தூரில் இருக்குது. ஸோ அதை போய் வழிபாடு செய்கிறது உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி உண்டு. உங்களுடைய ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களான உங்களுக்கு குரு பகவான் 2025 மே மாதம் என்னென்ன முன்னேற்றமான சூழ்நிலைகளை தரப்போகிறார்? குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடத்துல ஃபஸ்ட்டு அமரப்போகிறான்னு சொல்லி பார்ப்போம். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அமரப்போகின்ற குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் லாபஸ்தானத்தை அள்ளி வழங்க போகிறாரு. என்ன சொல்கிறீங்க? குரு பகவான் எந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த ஸ்தானத்துக்குரிய விஷயங்களை செயல்படுத்துறதுக்கான தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொன்னீங்களே, எப்படி வந்து லாபஸ்தானத்தை வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிங்க. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை ஊக்கப்படுத்துவது மூலமாக, அதாவது குருவின் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான துலாம் ராசியை 5ஆம் பார்வை மூலமாக கிடைக்குது. இந்த பார்வையை நான் நிறையா சொல்கிறதுக்கான வாய்ப்புலாம் எனக்கு தெரியும். ஆனால் சட்டுன்னு உங்களால் புரிஞ்சுக்கிற முடியாங்கிறக்காண்டி டைரெக்டாக முயற்சி ஸ்தானம் சொல்கிறேன். ஸோ அப்போ உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மூலமாக நீங்கள் எந்த விஷயத்தையுமே முயற்சியாக வேகமாக எடுத்துருவீங்க. அப்படியே ஸ்பீடாக செய்கிற ஆற்றல் உங்கள்கிட்ட இயல்பாகவே உண்டு. ஸோ இப்போ கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். அதிகமாக கிடைக்கிறதுனால உங்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் செய்கிறதுல அதிவிதமான லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. குரு பகவான் இந்த வட்டம் தான் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்க போகிறார். 12 வருஷத்துக்கு ஒரு முறை உங்கள் லாபஸ்தானம் என்ற ஸ்தானத்தில் அமரப்போகின்ற குரு பகவான் உங்களுக்கு திரும்பியும் ஒரு 12 வருஷம் முன்னாடி உங்களுக்கு என்ன ஒரு அற்புதமான முன்னேற்றங்கள், என்னெல்லாம் அற்புதமான செயல்பாடுகள் நடந்துச்சோ அந்த விஷயத்தை திரும்ப இப்போ தான் கொடுக்க போகிறார். அதனால் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்குரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகிறது. பணப்புழக்கம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். பண பிரச்சனைங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு மே மாதத்துக்கு மேலே அதிகமாக இருப்பதே கிடையாது. உங்களுடைய சுய ஜாதகமும் வலிமையாக இருந்துச்சுன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்குரிய குரு பெயர்ச்சி நீங்களே சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதே போல் நீங்கள் என்னெல்லாம் யோசித்து இதெல்லாம் செயல்படுத்தலாம், இப்படிலாம் செயல்படுத்தலாம் நீங்கள் நினச்சிங்களோ அந்த விஷயங்களை இப்போ பர்ஃபெக்டாக செய்வீங்க. உங்களுடைய கற்பனை ஆற்றல் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. உங்களுடைய 5ஆம் இடத்தை குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வை மூலமாக பார்ப்பதுனால உங்களுடைய கற்பனை திறன் சூப்பராக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கற்பனை திறன் ஒரு பக்கம் சூப்பராக இருந்தாலும் உங்களுக்கு குழந்தைகளுடைய திறனும் அற்புதமான ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்க போகிறது என்று பார்க்குறோம். அதே போல் சிம்ம ராசிக்காரங்களுடைய இளைய சகோதரர்கள் இப்போ கடந்த ஒரு 6-8 மாதமாகவே புரிஞ்சுக்கிறாமல் நடந்திருக்கலாம், அல்லது நீங்கள் சொல்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகளை பேசியிருக்கலாம். இப்போ இந்த தடுமாற்றமும் பிரச்சனையும் உங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த தடுமாற்றம் விலகப் போகிறது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் சிம்மராசிக்காரர்களை புரிந்து கொண்டு அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புண்டு. ஐயா, எங்களுக்கு கூட பிறந்த இளைய சகோதரன் சகோதரி இல்லை, அப்போ என்ன மாற்றம் இருக்குன்னா, உங்களை விட வயது குறைந்த நபர்கள் உங்களோட வேலை பார்த்துருப்பாங்க, இல்லை உங்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கலாம். அவங்களாம் உங்கள் பேச்சை கேட்காம உங்களுக்கு சில டிஸ்டர்பன்ஸ் பண்ணியிருக்கலாம். அந்த நிலையிலேருந்து உங்களுக்கு உறுதியாக ஒரு அற்புதமான மாற்றம் உண்டுங்கிறத நம்ம பார்க்குறோம். திடீர் அதிர்ஷ்டம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விஷயங்களில் கிடைக்காத விஷயங்கள் திடீர் அதிர்ஷ்டமாக கிடைக்க போகுது. அஷ்டலட்சுமியின் வாசம்னு சொல்லலாம். உங்களுக்கு அஷ்டலட்சுமியோட அற்புதமான செயல்பாடுகள் உங்களுக்கு குருவின் பார்வை மூலமாக கிடைக்க போகுதுங்க. கணவன் மனைவி விஷயங்களில் நம்ம சிம்மராசிக்காரங்க கடந்த ஒரு 2.5 வருட காலமாகவே ஒரு மன அழுத்தத்தை சந்திச்சுக்கிறீங்க. ஏன் இந்த மன அழுத்தம்? எதற்காக என்னுடைய கணவன் என்னை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாரு, நான் தான் உண்மையான பாசம் தானே காட்டுறேன், ஆனால் ஏன்ட்ட மட்டும் எங்கள் வீட்டுக்காரர் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு, இல்லை என் மனைவி என் பேச்சை கேட்காம அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற வருத்தமும் கவலையும் உங்களுக்கு இருக்குதுன்னா இந்த மே மாதத்துக்கு மேலே உறுதியாக எந்த ஒரு கவலையும் இல்லாமல் அந்நியோன்யமாக புரிந்து கொண்ட ஒரு கணவன் மனைவியாக இனிமேல் நீங்கள் வாழ்வீங்க. வேண்டான்னு சொன்ன போன மனைவி கூட உங்களை தேடி வந்து பேசி உங்களை புரிஞ்சுக்கிறேன்னு சொல்லி அன்பு செலுத்துவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடைகளாகவே இருக்குது, எங்களுக்கு ஏற்ற ஒரு வரன் அமையலை, எங்களுக்கு ஏற்ற ஒரு துணையை நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்க முடியலங்கிற வருத்தப்படுற சிம்மராசினியர்களுக்கு உறுதியாக திருமண வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்க போகுது. திருமணம் முடிஞ்சவங்களுக்கும் ஒற்றுமை ஏற்படும். திருமணம் முடியாமல் அதற்கான செயல்பாடுகளுக்கு முயற்சி எடுத்து ஒரு வருத்தத்தோடு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்க உறுதியாக உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்து மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை நோக்கி பயணிப்பீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கஷ்டத்தை மட்டும்தான் இருக்கும். என் காதலில் ஒரு வெற்றி பெறவே முடியலை, இல்லை காதலன் காதலுக்குள்ளே சில சில பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு இருந்தாலும் அந்த நிலையிலும் ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். நெருங்கிய நண்பர்கள் மூலமாக இருந்த மன அழுத்தம், அது நெருங்கிய நண்பர்கள்ட்ட கொடுத்த பணம் வரலை அப்படிங்கிற வருத்தமும் உங்கள்கிட்ட இருக்குன்னா, ஸோ அந்த நிலையில் ஒரு மாற்றம் உண்டு. உறுதியாக உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு பணம் கொடுத்த பணத்தை திரும்ப கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணுவாங்கன்னா முன்கூட்டியே வந்து நின்று அந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான ஒரு சொல்யூஷன் கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். யாரெல்லாம் சொந்த தொழில் செய்துக்கிட்டு சொந்த தொழிலில் லாபம் இல்லை, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கல, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற மாதிரி ஒரு வருத்தத்தில் இருக்கிற சிம்மராசினியர்களுக்கு உறுதியாக வியாபாரத்தில் நல்ல வெற்றி கிடைக்கும். அந்த வியாபார வெற்றிகள் மூலமாக அடுத்த கட்ட புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டங்கள்லாம் நம்மளுடைய குரு பகவான் உங்களுக்கு அள்ளி வழங்க போகிறாருங்க. சிம்மராசினியர்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் மிக அற்புதமான செயல்பாடுகளையும் தைரியம், தன்னம்பிக்கை, விவேகம், வீரம் என்ற செயல்பாடுகளையும் உங்களுக்கு அள்ளி வழங்கப் போகிறார். இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் வெற்றிகரமான சூழ்நிலையும் உறுதியாக கொடுக்கும் என்பதை கூறிக்கொள்கிறேன்.